பொன்னி சக்தி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்றாங்க, தலை வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல உன்னால தான் இப்ப தலை வார முடியாதுல்ல, நீ லூஸ் ஹேர் அப்படியே விட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. இல்ல சக்தி, எனக்கு அதெல்லாம் பிடிக்காத, பின்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, சரி நான் பின்னி விடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்னது உங்களுக்கு பின்ன தெரியுமா? இது என்ன பொன்னி பிரமாதம், நான் கற்பூர மாதிரி எதுவாக இருந்தாலும் உடனே நான் பண்ணுவேன். இப்பெல்லாம் சும்மா வீடியோ எல்லாத்துக்குமே வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்து பார்க்குறாரு. ஜடையை கரெக்டாக பின்னுங்க, மூணாக பிரிச்சுக்கோங்க எல்லாமே சொல்கிறாங்க. அதே மாதிரி சக்தி ஜடை பின்னி விடுறாரு. சூப்பர் சக்தி, நல்லா பின்னி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் கூடவா வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இது என்ன பிரமாதம், எல்லாத்துக்குமே வீடியோ இருக்கு பொன்னி அப்படின்னு சக்தி சொல்றாரு. பொன்னி எழுந்துக்கிறாங்க. எழுந்துக்கும் போது அப்படியே விழறா மாதிரி போறாங்க. என்ன ஆச்சு பொன்னி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்ல சாரி சரியா கட்டல போல இருக்கு, அதனாலதான் விழறேன் அப்படின்னு பொன்னி சொல்றாங்க. சரி வா நான் கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. என்ன சக்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு முடியாதப்ப நீ கட்டி விட்டல, நான் கண்ணை கட்டிட்டு உனக்கு கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எல்லாமே பண்றாரு. இந்த இதை அப்படியே வந்துட்டு உள்ள சொருகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு முந்தானியெல்லாம். அது எல்லாமே சூப்பரா பண்றாங்க பொன்னி. நல்லா இருக்கு சக்தி, சூப்பரா கட்டி விட்டுருக்கீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. நல்லா இருக்கா, நான் எத்தனை பொண்ணுங்களுக்கு கட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. என்ன சக்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேக்குறாங்க. இல்ல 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 எத்தனை பேருக்கு சாரி கட்டுறதுக்கு நான் ஆள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்டுட்டு இருக்காங்க. சரி பொன்னி டைம் ஆகுது, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன், நீ போயிட்டு சாமி கும்பிட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. பொன்னி போயிட்டு கற்பூரம்லாம் காட்டி சாமி கும்பிடுறாங்க. கும்பிடும் போது வேண்டிக்கிறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு சக்தியை சின்ன வயசுலேருந்தே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை, அது நடந்ததை நினச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னை அவர் பார்த்து பார்த்து அவ்வளோ நல்லா பண்றாரு. இந்த ரெண்டு நாளும் அவரை ரொம்ப நல்லா என்னை பார்த்துக்கிறாரு. எப்போவுமே அவர் இப்படியே இருக்கணும், அவர் கூட நான் சேர்ந்து வாழணும், அவரும் என் கூட என்னை மனசுல ஏத்துக்கணும். இது எல்லாமே நடக்கிறது உன் கையில தான் இருக்கு, அவர் கூட சேர்ந்து என்னை வாழ வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சாமி கிட்ட பயங்கரமா வேண்டிட்டு இருக்காங்க. வேண்டிக்கிட்ட சாப்பிட்றதுக்காக வந்து உட்கார்றாங்க. சக்தி சாப்பாடெல்லாம் பரிமாறுறாரு. சூப்பர் முருங்கைக்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட சொல்றாரு. சூப்பரா இருக்கு தட்டுல பார்க்கும் போது, இங்க சமைக்கும் போது விட இப்ப பரிமாறும் போது உடனே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி சாப்பிடு பொன்னி அப்படின்னு சொல்றாரு. சூடா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி இரு பொன்னி நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. ஐயோ சூடா இருக்கும் வேண்டாங்க அப்படின்னு பொன்னி சொல்றாங்க. பரவாயில்ல பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கை வைக்கிறா. ஐயோ சுட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. நான் தான் சொன்னல வேண்டாம் விடுங்கன்னு, ஸ்பூன் கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. ஸ்பூனில் சூடாதான் பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ முருங்கைக்காலாம் கீழே விழுது. அதெல்லாம் கீழேயே இருக்கட்டும், நான் தான் சொன்னல ஊட்டி விடுறேன்னு கொடுங்க, இல்லைன்னா நானே ஸ்பூனில் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஊட்டி விடுறாரு. பொன்னி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, எனக்கு போதும், நீங்கள் சாப்பிடுங்க ஆறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தியும் நல்லா சாப்பிட்றாரு. ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. பொன்னி சக்தி ரெண்டு பேருமே தூங்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ காலை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இன்னும் சுளுக்கு இருக்கும்ல, கொஞ்சம் தைலம் போட்டு விடுறேன், அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக? வேணாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் வலி குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பொன்னி சொல்றாங்க. இங்கே பாருங்க பொன்னி, ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து போடணும், அப்போ தான் பெயின் போகும், நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தைலத்தை எடுத்து போட்டு விடுறாரு. பரவாயில்லையா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்குது, நாளைக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. என்ன பண்ணி பேசுகிறீங்க? அதெல்லாம் பேசக்கூடாது, எல்லாமே எல்லாமே கரெக்டாக நான் பண்ணுவேன், போட்டால் வலி சரியாகும், ஏன் தைலம் போகிறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி, அமைதியாக இரு சரியா, நான் கற்பூரம் மாதிரி எல்லாமே கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சாம்பார் குழம்பு எல்லாமே சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. எல்லாம் கற்பூரம், அதனால தான் நல்லா பண்ணுவேன், கற்பூரம் மாதிரி எல்லாமே புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. சரி நீ நீ எல்லாமே சொல்லி கொடுத்தா நான் பண்ணேன், அதுவே நீ இல்லைன்னா நான் எப்படி பண்ணுவேன், சாம்பாரை ரசம் மாதிரி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, நான் சொன்னாலும் நீங்கள் நல்லா பண்ணீங்க, கற்பூரம் மாதிரி எப்போவுமே நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு பொன்னி சொல்லி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி பொன்னி தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பொன்னி போயிட்டு பாய் எடுத்து போடுறதுக்கு கீழே படுக்க போகிறாங்க. எங்கே போகிறீங்க? பாயெல்லாம் வேண்டாம், நீங்கள் மேலேயே படுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்ட சக்தி சொல்கிறாரு. நீங்கள் அந்த பக்கம் படுங்க, நான் இந்த பக்கம் படுக்கிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பொன்னியும் படுக்கிறாங்க. இல்லை எனக்கு கீழே படுத்தா நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை பொன்னி, சும்மா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க, படுங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பொன்னி இந்த பக்கம் படுத்துக்கிறாங்க, சக்தியும் அந்த பக்கம் படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே படுத்துட்டு பேசிக்கிட்டே தூங்குறாங்க. நல்லா தூங்கும் போது அப்படியே சக்தி கையை போட்டுறாரு பொன்னி மேலே. அவங்களும் தூங்கிட்டாங்க. காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாரு சக்தி, ஐயோ பொன்னி மேலே கை போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கை எடுக்கிறாரு. பொன்னியும் பார்க்குறாங்க. ஐயோ தெரியாமல் பட்டுடுச்சு பொன்னி, தூங்கும் போது தெரியாமல் கை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அப்போ பொன்னி சிரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை பொன்னி, தெரியாமல் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அதில் என்னங்க இருக்குது, தெரியாமல் தானே, தூக்கத்தில் கை கால் போடுறதுல சாதாரண விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சக்தி கிட்ட சொல்கிறாங்க. சக்தி பொன்னி ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தரை பார்த்து சிரிச்சிக்கிறாங்க.